Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ சமீபமாக மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாடல் விளக்கங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை 6ஆம் பாடலுக்கான விளக்கம் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் கண்ணன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். திருப்பாவை பாடல்கள் ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கறதுல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பல்வேறு கருத்துகள் நமக்கு அழகிய எளிய வார்த்தைகளை பயன்படுத்தி ஆண்டாள் நாச்சியார் நமக்காக அருள் இருக்கின்றார். அது நம்ம படிக்க படிக்க நமக்கு பொருள் விளங்கும். அது பதம் பிரித்து வார்த்தை பிரித்து படிக்கும் பொழுது பொருள் சுலபமாக இருக்கும். அடடா, இவ்வளவு சுவையாக இருக்கே ஒவ்வொரு பாட்டும் அப்படின்ற மாதிரி என்ன தோன்றும். இப்போ இந்த 6ஆம் பாட்டு நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடலை நம்ம முழுதாக ஒரு முறை படிச்சிடலாம். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய், எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அதாவது ஆண்டாள் நாச்சியார் பல தோழிகளுடன் அதிகாலையிலேயே எழுந்து பாவை நீராடச் செல்கின்றார். பாவை நோன்பு மேற்கொண்டு நீராடச் செல்கின்றார். அதில் ஒரு தோழி எழுந்திருக்கல, தூங்கிக்கிட்டு இருக்கா, அவ வரலை. அப்போ அந்த தோழியை பார்த்து ஆண்டாள் நாச்சியார் பாடுவதாக அமைந்த பாடல் இது. இந்த பாடலிருந்து தொடர்ந்து சில பாடல்கள் அப்படித்தான் அமைஞ்சிருக்கும். அதாவது தோழியை பார்த்து, அதாவது சீக்கிரத்திலே எழுந்திருத்து பாவை நோன்பிற்கு வராத தோழியை பார்த்து பாடுவதை போல அமைந்திருக்கும். முதல் இரண்டு வரிகளிலே ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க, நமக்கு முன்னாடி எல்லாம் பறவைகள் எல்லாம் எந்திரிச்சிரும். அதற்கு உதாரணமாக நம்ம சேவலை சொல்லலாம். அது எழுந்து எத்தனை சீக்கிரத்தில் முடியுமோ அத்தனை சீக்கிரத்தில் அதிகாலையிலேயே எழுந்து அது தன்னுடைய வேலை கொக்கரக்கோ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிரும். அது தவிர பறவை இனங்கள் கவனித்து பாருங்க, அதிகாலையிலேயே நீங்கள் போய் மேலே மொட்டை மாடியில் நின்னீங்கன்னா கூட்டம் கூட்டமாக பறவைகள் தன் இனத்தோடு சேர்ந்து போய், அதாவது இரை தேட போகும், கூடு கட்டுவதற்காக போகும், தன் குஞ்சுகளுக்காக இரை சேர்க்க போகும், பறந்து கூட்டமாக போகிறத பார்க்கலாம். இப்படி பறவை இனங்கள் எல்லாமே எழுந்து அது இடுகின்ற சப்தம் உன் காதுல கேட்கலையா தோழியே? அப்படி எல்லா பறவைகளும் சேர்ந்து சத்தம் போட்டுட்டு போகுது, அந்த சத்தத்திலையும் எப்படி ஆழ்ந்து தூங்குறியே, இன்னும் எந்திரிக்கலையே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது புள்ளரையன் கோயிலில், அதாவது கருடனை தன்னுடைய வாகனமாக கொண்ட நாராயணனுடைய கோயிலில் காலையில எழுந்து வெள்ளையாக இருக்கின்ற சங்கு ஊதுவாங்க. அதாவது இந்த சங்கு ஊதுறதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த சங்கு ஒலி கூட உன் காதில் விழலையா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாகவே சங்கு வீட்டில் வச்சு அதில் தண்ணி வைத்து நாம் குடித்தால் ரொம்ப நல்லது, அதாவது ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. அந்த சங்கிலே வலம்புரி சங்கு இருக்கு இல்லையா, அது ஒவ்வொருவர் வீட்டிலும் பூஜை அறையில் இருக்க வேண்டும் அப்படின்றது அந்த காலத்தில் வச்சிருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக இனி போக போக வருகின்ற பாடல்களையும் இந்த பாடலின் மூலமாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நம்ம பொதுவாகவே வலம்புரி சங்கு வச்சு அதில் தண்ணி வைக்கிறது இப்போ வழக்கமாக வச்சுருக்கோம். தண்ணி வச்சு நம்ம வீடெல்லாம் தெளித்து விடுறது, அதனால் தீய சக்திகள் எல்லாம் போயிடும் அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது. அது உண்மையும் கூட. அதற்குத்தான் உதாரணமாக இந்த பாடல்கள் எல்லாம் இருக்குது. அப்போது வலம்புரி சங்கு ஒவ்வொருவர் வீட்டிலேயும் இருந்திருக்கு அந்த காலத்தில், அது இருக்க வேண்டும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் அந்த காலத்தில் ஊதுகின்ற சங்கு முதற்கொண்டு இருந்திருக்கு. பொதுவாகவே இந்த ஊதுகிற சங்கு அப்படின்னு வந்தாலே எல்லாரும் பயப்படுறாங்க. சங்கூதுறது எதுக்கு அப்படின்னா கடைசி கால பயணத்திற்கு, ஒரு மனிதன் வாழ்ந்து கடைசி கால பயணத்திற்கு இந்த சங்கு ஊதுவாங்க அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே மனசுல ஆழமாக பதிஞ்சிருக்கு. கிடையாது. வெற்றியை குறிக்கும். ஒரு நாடு வெற்றி அடைஞ்சதுன்னா சங்கே முழங்கு அப்படின்ற பாட்டெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது எதுக்கு? வெற்றி முரசு கொட்டுவதற்காக அந்த சங்கை ஊதியிருக்காங்க. சங்கு எப்பவுமே வெற்றியை குறிக்கும். தீயவைகளை அழித்து வெற்றியை தரக்கூடிய, தீயவைகள் அழிஞ்சு போனாலே நமக்கு வெற்றி தானே, அதனால வெற்றியை தரக்கூடியது ஊதுற சங்கு ஒவ்வொருவர் வீட்டிலும் அந்த காலத்துல இருந்திருக்கு. இப்போவும் வச்சுக்கணும் அப்படின்றது தான் நான் இதற்கு முன்னாடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஊதுற சங்கு இருக்குது, நிறைய வச்சுருக்கேன். எனக்கு ஆசை அவ்வளோ. ஏன்னா இயற்கையான பொருள் அது, அதிலிருந்து பிறக்கின்ற நாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது ஊதுவதற்கு ஒரு பயிற்சி இருக்கணும். என் வீட்டில் என் வீட்டுக்கார் சூப்பராக ஊதுவார். அந்த சங்கு நாதம் கேட்டாலே தீய சக்திகள் எல்லாம் போயிடும் அப்படின்றது உறுதி. சங்கூதி நம்ம இறைவனை அழைக்கிறோம், அதற்கும் ஊதுவாங்க, ஆரம்பத்திலும் ஊதுவாங்க. இடையிலே இறை நாமத்தை சொல்லி பஜனை பாடல்கள் பாடும்போது கூட சங்கு ஊதுவாங்க. கடைசியிலையும் பூஜை முடிக்கும்போது சங்கூதி முடிப்பார்கள். இந்த மாதிரி அடிக்கடி பயன்படுத்துவது உண்டு.
சங்கு செல்வத்தை குறிக்கும். அது வலம்புரி சங்காக இருக்கட்டும் அல்லது ஊதுகின்ற சங்காக இருக்கட்டும். இது கிருஷ்ணன் பிறந்தப்போ கோகுலாஷ்டமி நாள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கூதுவது வழக்கம். இந்த கண்ணன் குடியிருக்கின்ற கோயில்கள் அனைத்திலுமே சங்கூதுறாங்க. காலையில் எழுந்தோடனே சங்கூதுவது வழக்கம். அந்த சங்கு ஓங்கி ஊதுறாங்க, நெடுந்தூரம் வரைக்கும் அந்த சங்கொலி கேட்கும். அப்படி கேட்டும் நீ எழுந்திருக்காம இன்னும் தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தன் தோழிகிட்ட கேட்பதாக இந்த பாடல் துவங்குகிறது. பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய், எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. மூன்றாவது நான்காவது வரிகளில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேய் முலை நஞ்சுண்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பேயின்னு யாரை குறிப்பிடுறாங்க? பூதகி அப்படின்ற ஒரு பேய். அதை பூதனை அப்படின்னு சொல்லுவாங்க, பூதகி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணருடைய மாமன் கம்சன் இருக்கான் இல்லையா, கிருஷ்ணரால் தனக்கு அழிவு ஏற்படும் அப்படின்ற செய்தி ஜோதிடத்தில் தெரிந்து கொண்டு கிருஷ்ணரை எப்படியாவது அழிக்க வேண்டும்னு பல முறை அவரை அழிக்க முற்பட்டார். அதிலெல்லாம் அழியாமல் கிருஷ்ணர் இறைவன் இல்லையா, அதிலிருந்து தப்பித்து கொண்டே வந்தார். இதை அறிந்த பூதகி என்ன பண்ணுறாங்க, என்னால் நிறைய பேர் செத்துருக்காங்க, அதனால் நான் அழித்து விட்டு வருகிறேன், அதாவது தாய் வேடம் கொண்டு பால் கொடுக்குறேன். இந்த கிருஷ்ணர் எந்த ஊரில் இருக்காரோ அந்த ஊரில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் நான் அழிச்சிடுறேன், அந்த வம்சமே தழைக்க விடாமல் பார்த்துக்கிறேன், கிருஷ்ணரையும் அழிச்சிட்டு வர்றேன்னு கம்சன் கிட்ட சொல்கிறா. கம்சனும் போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. இந்த பூதகி என்ன பண்ணுறா, கிருஷ்ணன் இருக்கின்ற ஆயர்பாடிக்கு போயிட்டு அங்கே பால் வாங்கலையா அப்படின்னு பால் விற்கிறா. அப்போது அங்கே இருக்கின்ற பசுக்களே நிறையா இருக்குது, யாருமே பால் வெளியில் வாங்குவாங்களா என்ன? அங்கே பசுக்கள் சுரக்கின்ற பாலை நிரப்ப முடியாமல் பாத்திரங்கள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் கிண்டலாக அந்த பூதகி பால் விற்று வரும்போது கேட்குறாங்க, அதாவது திருநெல்வேலிக்கே அல்வாவான்னு சொல்லுவாங்களே, இங்கேயே வந்து நீ பால் கொடுக்குறியா, இங்கே யாருமே வாங்க மாட்டாங்கம்மா, இந்த பால் விற்கிற முயற்சியை விட்டுட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பூதகி சொல்கிறா, நான் நீங்கள் இந்த பசுமாடு கறக்கின்ற பாலை விற்க வரல, நான் இந்த குழந்தைக்கு பால் ஊட்டும் தாயாக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. குழந்தைக்கு பால் ஊட்டுறதுக்கு வந்திருக்கியா, இங்கே அந்த மாதிரி எந்த குழந்தையும் இல்லையே, வேணா ஒரு குழந்தை இருக்குது போ நீ அப்படின்னு கிருஷ்ணர் இருக்கின்ற அவருக்கு சின்ன குழந்தையாக இருந்தார், அந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். பூதகி இங்கே வர்றா. அதுதானே எதிர்பார்த்தாவ. அங்கே வந்து யசோதை கிட்ட சொல்கிறா, அம்மா இந்த மாதிரி நான் பால் ஊட்டுற தாய், நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன் கணவனோட சண்டை போட்டு, அதனால் இப்போ பால் சுரந்துக்கிட்டு இருக்கு, யாருக்காவது நான் ஊட்டினாதான் சரிப்படும், அதனால் உங்கள் வீட்டில் குழந்தை இருக்குன்னு கேள்விப்பட்டு வந்திருக்கேம்மா, குழந்தைய கொடுங்க நான் பால் ஊட்டணும் அப்படின்னோடனே யசோதை சில கேள்விகள் கேட்குறாங்க. அதற்கு பின்னாடி கிருஷ்ணரை கொடுக்குறாங்க தூக்கி. அவள் கேட்டுக்கிட்டேன்னா, ஒரு தாய்க்கு பால் சுரந்தால் அந்த தாய் பால் கொடுக்க முடியலன்னா என்ன அவஸ்தை ஏற்படும் அப்படின்றத ஒரு தாயாக இருக்கின்ற யசோதை அறிந்ததே. அதனால் வந்து கிருஷ்ணரை தூக்கி கொடுத்தாச்சு. அந்த பூதகி நஞ்சு நிறைந்த தன் மார்பின் வழியாக பால் ஊற்றுறா கிருஷ்ணருக்கு. அப்போது கிருஷ்ணர் அவர் பரமாத்மாவாச்சே, எல்லாமே தெரியுமே, நடந்தது நடக்கிறது நடக்க போகிறது எல்லாமே அறிந்தவனாச்சே அவன். அவன் இவளுடைய தீய எண்ணத்தை புரிந்து கொண்டு தன்னை அழிக்க வந்திருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, பாலை முடிந்த வரைக்கும் உரிந்து, அதாவது நரம்புகள் எல்லாம் வலிக்கின்ற வகையில் இழுத்து குடிக்கிறார். அப்படி குடிச்ச இவருக்கு ஒன்றும் ஆகாதே, அதனால இழுத்து குடிச்சிடுறார். ஏன் அப்படின்னா, அவள் வந்து அவருக்கு தெரியும் அவள் வந்து பேய், அவள் வந்து இந்த ஊரை அழிக்க வந்திருக்கா, தன்னை அழிக்க வந்திருக்கான்னு தெரியும். இவளை இப்படியே விட்டா ஊரில் இருக்கிறவங்க யாராவது ஏமாந்து போய் மற்ற குழந்தைங்களுக்கு பால் குடுன்னு கொடுத்துட்டா அந்த பிள்ளைங்கள்லாம் செத்து போயிருமே, அப்படி அழிந்து போயிருமே அப்படின்றதுக்காக இழுத்து, அதாவது அவ அலறா, என்னை விடு, எனக்கு உயிர் போகிற மாதிரி வலிக்குது, நரம்புகள் எல்லாம் இழுக்குது அப்படின்னு அவ அலறியும் கூட கிருஷ்ணன் வந்து அவளை இந்த பால் அருந்தி அவளை அழித்து விடுகின்றார். அதைத்தான் இங்கே வந்து பேய் முலை நஞ்சுண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேயை போல வந்தா அவள் முலையில் இருக்கக்கூடிய விஷம் கலந்த பாலை உண்டவன் அவன் தெரியுமா? அப்படி பாலுண்டும் அவனுக்கு ஒன்றும் ஆகலை. அப்பேற்பட்ட ஒரு பராக்கிரமசாலி அவர், இந்த உலகத்தை காக்க வந்தவர். இது உனக்கு இந்த கதை எல்லாம் தெரியாதா அப்படின்னு அந்த தோழிகிட்ட கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு செய்தியும் சொல்கிறாங்க. சடகாசுரன் என்பவன் சக்கர வடிவிலே வந்து நம்முடைய நந்தகோபனை அழிக்க வந்தான். அவனை ஒரே எட்டி எட்டி உதச்சாரு, அவன் அழிஞ்சு போயிட்டான் அப்படின்னு கண்ணனுடைய பெருமையை சொல்லி அந்த தோழியை எப்படியாவது எழுப்பி தன்னுடன் அழைத்து போகணும்னு எல்லாத்தையும் சொல்றாங்க. அடுத்த வரி, வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னா, பாம்பை படுக்கையாக கொண்ட மூலப்பொருளாக்கும் இந்த நந்தகோபன் கண்ணன் என்ன சாதாரண ஆளா? பாம்பையே பாம்பு பக்கத்தில் நம்மெல்லாம் போக முடியுமா? போக முடியாது. அதுவும் ஒரு பாம்பா வச்சிருக்காரு. எத்தனை தலை, 7 தலை 5 தலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த 7 தலை 5 தலை நாகங்களை வந்து படுக்கையாக கொண்டவன். எவ்வளவு விஷம்! அவனுடைய தலை பார்த்தீங்கன்னா பாம்பினுடைய தலைக்கு அருகில் இருக்கு. அந்த கொடிய விஷத்தை தாங்கி அந்த பாம்பின் தலையின் அருகில் தன் தலையை வைத்து படுத்து கொண்டிருப்பவன் பரந்தாமன். இப்பேற்பட்ட சிறப்பு கொண்ட இந்த மூலப்பொருளான நந்தகோபனை, கண்ணனை முனிவர்களும் யோகிகளும் அதிகாலையிலேயே எழுந்து, கண்ணன் எழுவதற்கு முன்பாகவே எழுந்து அரி என்று அவர்கள் உச்சரிக்கின்ற நாமம் எங்கள் காதின் வழியாக புகுந்து எங்கள் மனத்தை குளிர்விக்கின்றது. இப்படி அவர்கள் அரி என்று அழைக்கின்ற நாமம் உன் காதுல விழலையா? அப்படி விழுந்தும் நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியா? எழுந்துடு எழுந்துடு, பாவை நோன்பு ஏற்க நம்ம நீராட போலாம் வா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தன் தோழியை பார்த்து பாடுவதாக இந்த ஆறாவது பாடல் அமைந்திருக்கிறது. எவ்வளோ நல்லா இருக்குல்ல? ஒவ்வொரு பாடலும் கேட்க கேட்க சுவையாக இருக்கு. பல கருத்துக்களை நமக்கு அந்த பாடல்கள் கேட்க கேட்க அந்த பரந்தாமன் மீது அதிகப்படியாக பக்தி கூடிக்கொண்டே போகிறது. இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் செஞ்சாங்க. அதாவது பக்தியையும் ஊட்டினார், அழகான தமிழையும் ஊட்டினார், கண்ணனின் பெருமைகளை சொன்னார். கண்ணனிடத்திலே நாம் பக்தி செலுத்தினால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு உலக மக்களின் நன்மை கருதி ஒவ்வொரு பாசுரத்திலேயும் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு வர்றாங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே பகிரணும்னு நான் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோவில் மணி போன்று தோற்றமளிக்கின்ற இந்த பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனும் தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அத்தனை பதிவுகளும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். இது எதற்காக ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக வருகின்ற பார்வையாளர்களுக்காக நான் சொல்லக்கூடியது. புதுசாக வர்றவங்க என்ன இவங்க திடீர்னு என்னமோ சொல்கிறாங்களே ட்ராக் மாதிரி அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்களும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கான்னு அதுலேயே கஸ்டமர் கேர் நம்பரெல்லாம் கொடுத்துருப்போம். எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய Viha ஆன்லைனில் தினமுமே புதிது புதிதான பொருள்கள் நாங்கள் சேர்த்துக்கிட்டே வர்றோம். அதாவது ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாம் நிறைய செஞ்சுருக்கேன். அதை வாங்கி நிறைய பேர் பயன் பெற்றிருக்கீங்க. ஆன்மீக ரீதியாக அனைத்து பொருள்களும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல பொருள்கள், அதாவது எல்லா கேட்டகரியும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போய் பாருங்கள். Viha Online Shopping ஆப் தவிர viha.online e-commerce வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அதையும் போய் பாருங்கள்.
பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் வெளியூர்காரங்க, இந்த அட்ரஸ் எல்லாம் பார்த்து எங்களால் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக எங்களுடைய Viha கடையின் அட்ரஸ் கூகுள் ரூட் மேப்பில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் உங்களை கைட் பண்ணிட்டு வந்து எங்களுடைய Viha கடையில் சேர்த்து விட்டுடும். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு கடை தான் நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அல்லது என்னுடைய ப்ராடக்ட்ஸ் லேபிள் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து விற்பனை செய்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. இத்தனை சொன்ன பின்னாடியும் கூட சிலர் என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய Viha லேபிளை ஒட்டிட்டு சில வெப்சைட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறதாக தகவல் வந்தது. அதெல்லாம் நாங்கள் வழக்கறிஞர் கொண்டு அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம். இது எதுக்காக இதெல்லாம் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன்னா, எங்ககிட்டேருந்து பொருள்கள் வாங்கிட்டு போயிட்டு என்னுடைய பெயரை, என்னுடைய லோகோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வேற ஏதாவது கலப்படம் செய்து உங்ககிட்ட கொடுத்து உங்களை ஏமாத்துனாங்கன்னா அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது, அப்படி ஏமாந்துராதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப இது ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் பேசும் பொழுதே சைடில் அப்படி லேபிள் ஒட்டிட்டு வேறு வெப்சைட்டில் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஏமாற்றங்களை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Viha Online Shopping ஆப்பை டவுன்லோடு செய்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பொருள்கள் அப்லோடு பண்ணியிருக்கேன்னா பார்க்கணுமா இல்லை வாங்கணுமா, அந்த ஆப்குள்ளே நீங்கள் டவுன்லோடு செய்து வைத்த ஆப்குள்ளேயே போய் பார்த்துக்கலாம். வேறு எதையும் நீங்கள் தேடி போய் பார்க்க வேண்டாம். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய பதிவுகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் முடியட்டும், கட்டாயம் நீங்கள் கேட்குற பதிவுகள் கொடுப்பேன். மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.